அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பரோட்டா அண்ட் chicken kurma. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் அரை கிலோ மைதா மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் சுகர், ஒரு டேபிள் ஸ்பூன் சால்ட், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு முழு முட்டையை அடித்து சேர்த்துக்கணும். அதோட ஹாஃப் கப் பால் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா பிசைஞ்சு கொஞ்சமாக ஆயில் சேர்த்து ஒன் ஹவருக்கு ஊற விட்டுறலாம். இப்போ குருமா செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு குக்கரில் கொஞ்சமாக நெய் எண்ணெய் விட்டு மூணு பெரிய சைஸ் வெங்காயத்தை கொர கொரப்பாக அரைச்சி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக புதினா, மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, மூணு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போது செவன் ஃபிஃப்டி கிராம் சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணு சேர்த்து அரைச்ச பவுடர் ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தனியாத்தூள் மூணு டீஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா எண்ணெய் தெளிஞ்சு பிரிஞ்சு வரும்போது இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இப்போ என்ன கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் விட்டுறலாம். இப்போது அரை கப் தேங்காய் பால் சேர்த்து ஒரு கொதி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம பரோட்டாக்கு ரெடி பண்ணிடலாம். கவுண்டர் டாப்பை நல்லா க்ளீன் பண்ணிட்டு சிறு சிறு உருண்டைகளாக பிடிச்சு சப்பாத்திக்கு தேய்க்கிறத விட ரொம்ப மெலிசாக தேய்ச்சி அதில் எண்ணெய் விட்டு இந்த மாதிரி மடக்கலாம். இப்போ ரொம்ப அழுத்தம் கொடுக்காம தேய்ச்சிட்டு தவால போட்டுடலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டு திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்தா சாஃப்டான கிறிஸ்பியான பரோட்டா ரெடி ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.